வளமாய் நலமாய் வாழ்க. இன்னைக்கு தலைப்பு நம்மளுடைய உடம்பு சொல்வதை நாம் கேட்கிறோமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு குறிப்பு சொல்ல போறோம். அதாவது நம்ம உடம்பு தூக்கம் வேணும்னு சொல்லும்போது தூங்குறோமா அண்டா இல்லை. நீங்களா ஒவ்வொன்றா நோட் பண்ணிக்கோங்க. பசி எடுக்கும்போது சாப்பிட்றோமான்னா இல்லை. அல்லது இயற்கை உபாதைகளை தோணும் போது செய்யறமாண்டா இல்லை. இது எல்லாமே பிரபஞ்ச குற்றம் என்றே சொல்லலாம். அது ஈஸியா தெரியும். பிரபஞ்சம்தான் நம்ம உடம்பு, நம்ம உயிர் எல்லாமே இயக்கி இயக்கிறது பிரபஞ்சம்தான். ஆனா நாம என்ன செய்யறோம்னா ஒவ்வொன்னையும் தள்ளி தள்ளி போடுறோம். அல்லது நம்முடைய ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம அதை கரெக்டா கடைபிடிப்பதில்லை. அதுதான் முதல்ல ஒவ்வொன்றா ஒவ்வொரு பிரச்சனைகளா நமக்கு உருவாக்குது. அதுவே நமக்கான பிரச்சனைகள். நம்ம நினைக்கிறது நடக்கிறது இல்லை. எல்லாத்தையுமே காலதாமதம், இப்படி எல்லாத்தையுமே உருவாக்கிறது. அதாவது பசி எடுக்கும்போது உணவு நிச்சயமா உண்ண வேண்டும். அது காலையில ஏன் நேரத்தை சாப்பிடணும்னு சொன்னோம்னா, காலையில பன்னிரெண்டு மணி நேரம் நம்ம உறங்கி ரெஸ்ட்ல இருக்கும்போது நிச்சயமா அதுக்கு பசி எடுத்தே ஆகும். அதனாலதான் காலையில நே- முன்னாடியே சாப்பிட்றோம்னு சொல்றோம். அதுக்கப்புறமா தூக்கம், மெயின் தூக்கம் மெயின். அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஆறு மணிக்கு முன்னாடி உறங்கியிருப்பாங்க. காரணம், ஆறு மணிக்கு முன்னாடியே நமக்கு இருட்டாயிரும். அப்ப அதுக்கு பின்னாடி நம்ம உணவு தேடல் நடக்காது. உணவுக்கு உணவு தேடல் தானே, வேற என்ன. இந்த காலத்துல போல பொருள் சேர்க்கணும் அப்படி இப்படிலாம் இல்லையே. உணவு தேடல் தானே அந்த காலத்துல இருந்திருக்கு. அப்போ உணவு தேடல்களை பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அவங்க மிக ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியா கொஞ்சம் ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுக்கும் பின்னாடி இப்போ உறங்குறதே கிடையாது. அதனால உணவு பழக்கத்தை முதல்ல நம்ம சொன்ன முறைப்படி சாப்பிட்டு வாங்க. அதனால நமக்கு பிரபஞ்ச ஆற்றல் சக்தி கிடைக்கும், ஆஹ் உயிர் சக்தி பிறகு.